சில நாட்களுக்கு முன்பு பாவனா அவர்கள் சமூக விரோதிகளால் வந்துட்டு தன்னுடைய சொந்த காரிலேயே கடத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானாங்க அப்படின்ற விஷயம் வந்துட்டு தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம ஓவரால் இந்தியா முழுக்க ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பிய விஷயமா இருந்துச்சு. அதை தொடர்ந்து பல சினிமா ஆக்டர்ஸ் எல்லாமே வந்துட்டு அவங்களுடைய மனம் திறந்து சில விஷயங்களை வெளியே சொன்னாங்க. அந்த விதத்துல நடிகர் சரத்குமாரோட மகளான வரலட்சுமி அவர்கள் வந்துட்டு அவங்களுடைய மனசுல இருந்த பல விஷயங்கள் வந்துட்டு வெளியே சொல்லியிருக்காங்க. இது வந்துட்டு தமிழ் சினிமாவை இன்னும் மிகப்பெரிய அச்சுறுத்தலுக்கு ஆளாகிற விஷயமா இருந்துட்டு இருக்கு. அதாவது கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி வந்துட்டு நம்மளுடைய வரலட்சுமி ஒரு விழாவில கலந்து கொண்டிருக்கும் போது ஒரு பிரபல தொலைக்காட்சி நிகழ்ச்சியை இருக்கும் ஒருத்தர் வந்துட்டு வரலட்சுமி கிட்ட தவறாக பேசினதாகவும் தவறாக நடந்து கொள்வதற்கு முயற்சி செஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய வரலட்சுமி வெளிப்படுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு சமுதாயத்திற்கு சில அட்வைஸ் எல்லாம் கொடுத்திருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டாங்க. தன்னுடைய சொந்த மகள் அதாவது வரலட்சுமி வந்துட்டு இப்படி வந்துட்டு பாலியல் கொடுமைகளுக்கு ஆளாக்கப்பட்டிருப்பதை நினைத்து பயங்கரமா வந்துட்டு செம்ம கடுப்புல வந்திருக்காரு போல இருக்கு நம்மளுடைய சரத்குமார். தற்போது வரலட்சுமி அவர்கள் சொல்லி மூணு நாள் கழிச்சு அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல சரத்குமார் அதற்குரிய கண்டனமான ஒரு ட்வீட் பண்ணிருக்காருன்னா பாத்துக்கோங்க. அதாவது வந்துட்டு அதாவது வந்துட்டு பெண்களை வந்துட்டு இந்த மாதிரி விஷயத்துக்கு பயன்படுத்துவதும் பெண்களை வந்துட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்குபவர்கள் வந்துட்டு ஆண்களாகவே எடுத்துக்கொள்ளப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சரத்குமார் வந்துட்டு தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல சொல்லியிருக்காருங்க. மேலும் வந்துட்டு பல நடிகைகள் வந்துட்டு இது குறித்து பல பல நிகழ்வுகளை வந்துட்டு சொல்லி வந்துகிட்டே இருக்காங்க. அதாவது சினிமாவை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் இருந்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. தமிழ் சினிமாவை பார்த்து இப்ப பல பேர் வந்துட்டு சந்தேகிக்கும் வண்ணமாகவே இவங்களுடைய கருத்துக்கள்லாம் இருந்து வந்துட்டு இருக்குன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.